Hi Chennai Express viewers எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் விஜய் முனி. அப்புறம் அரசியல்லாம் வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்குற கேள்வி தான் உங்ககிட்ட இந்த வாட்டியும் கேட்குறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய பெரிய அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மும்முரமாக அவங்களோட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு ஸோ அதுக்காக வந்து பிரச்சாரத்துக்காக போயிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு இடத்துல வந்து பேசியிருக்காங்க. மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிகளோட பெருமைகளை பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சி தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து கேவலப்படுத்த முடியுமோ அதெல்லாம் வந்து பேசுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும். இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி கட்சி கூட்டணி கட்சின்னு இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே வந்து பார்த்தா உக்காஞ்சி அழுவாத குறைதான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தா அவங்களுக்குள்ள வந்து உட்கட்சி கூசல் வந்து நிறைய இருக்கு அப்படின்ற போல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தகுந்த வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சுன்னு இருக்கு. அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் வந்து மதிக்கிறதே இல்லை. இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது கூட்டமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சாரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி தலைவர்களோட பேரை கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றது இல்லை அப்படின்ற போல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சில வந்து அவங்களுக்குள்ளவே உட்கட்சி கூசல் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க இப்படின்னா நான் இவங்களோட ஒரு படி மேலன்றா போல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு பெரிய கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளை வந்து கூட சேர்த்துக்காம இவங்க மட்டுமே பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற போல வந்து நிறைய வட்டாரங்கள் வந்து பேசியிருக்காங்க. அப்படி என்ன வந்து இவங்க போய் பிரச்சாரத்தில் பேசுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது என்ன பேசுறாங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசு வரக்கூடாது, அவர் வந்து காவலாளி அப்படின்னு வந்து அவரை வந்து குறை சொல்றதும், ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வாரிசுங்களை தான் வந்து இறக்கியிருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி என்ன செஞ்சாங்கன்னு இவங்களை பற்றி அந்த ஃபிளாஷ்பேக்கை தான் பேசிருக்காங்க தவிர மக்களுக்கு அடுத்து என்ன செய்ய போறோம். இப்போ ஒரு வேலூர் மாவட்டத்தில் வந்து நின்று பேசுறாங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் என்ன பண்ண போறோம், வேலூர் மாவட்டத்துக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ண போறோம், வேலூர் மாவட்டத்துக்கு எங்க வந்து தேசிய நெடுஞ்சாலை வரப்போகுது, வேலூர் மாவட்டத்துக்கு எங்க நதி நீரை வந்து இணைக்க போறோம், இது போன்ற விஷயங்களை வந்து அவங்க கிட்ட பேசாம வேலூர் மாவட்டத்தில் இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு, யார் வந்து வாரிசா நின்று இருந்தாங்க, யார் வந்து எவ்வளவு ஊழல் பண்ணாங்கன்ற விஷயத்தை தான் மட்டும் பேசியிருக்காங்களே தவிர இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இது போல தான் ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேச்சு இருக்கு அப்படின்ற போல பேசியிருக்காங்க. இதற்கு மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்டா அண்ட் ரொம்ப வீரியமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி வந்து நாற்பது தொகுதியிலையும் போட்டி போட்டு ஸோ சின்ன சின்ன பசங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சார மேடையில ஏற்றி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான சவால் விடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நம்ம சீமான் வந்து போயிட்டே இருக்காரு. ஸோ சீமானை பத்தி பேசணும்னா ஏற்கனவே வந்து அவர் பயங்கர ஆக்ரோஷமா பேசுவார், எல்லாருக்குமே தெரியும். அதை விட ஒரு இரநூறு மடங்கு அதிகமான ஒரு ஆக்ரோஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பிரச்சார மேடைகளை வந்து பார்த்தீங்கன்னா தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. ஸோ இது வந்து மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு போய் ரீச் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரம் எடுத்தோம்னா ஸோ இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ ஆனால் ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாங்குவார் அப்படின்ற போல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பேசிக்கிறாங்க. ஸோ அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா யாரோட கூட்டணியும் இல்லாமல் ஸோ அவருக்குன்னு ஒரு சில தகுந்த சில பேர் வந்து கூட்டணி வந்து பேசியிருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்கள கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா தனித்து நிற்கிறாரு. அவரோட பிரச்சார மேடையில் ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு சிறுவன் கூட வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நெருப்பு போல வந்து பேசிட்டு இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது எல்லாமே வந்து அவர் பேசுறது மக்களோட காதுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுமா, மக்கள் வந்து என்ன திங்க் பண்ணுவாங்க, இவர் இன்னைக்கு மட்டுமா பேசுறாரு, ஒவ்வொரு பிரச்சனையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தருணத்துலையும் ஒவ்வொரு விதமாக வந்து பேசிட்டு வராரு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் மக்கள் உணருவாங்களா, ஸோ அவங்களோட ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு போய் சேருமா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் தெள்ள தெளிவாக அவங்களோட பலம் என்ன, அவங்களோட பலவீனம் என்ன அப்படின்றத உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்திட்டே இருப்போம். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.